Hello friends, Siragadikka Aasai அடுத்த வர எபிசோட்ல என்ன நடக்கலாம் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். இன்னைக்கான எபிசோட் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான எமோஷனல் எபிசோட்டாக இருந்தது மட்டும் இல்லாமல் நாளைக்கான எபிசோட்டும் ரொம்ப சுவாரஸ்யமான எபிசோட்டாக இருக்க போது. இப்போ முத்து எல்லா உண்மையும் வந்து சொன்னதுக்கப்புறம் இப்போ அண்ணாமலை விஜயா கிட்ட ஒன்னால தான் மீனாவோட குடும்பத்துக்கு 5 லட்ச ரூபா நஷ்டமாயிருக்கு, இந்த பணத்தை 2 லட்ச ரூபா நீ தான் கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. அதனால் இப்போ விஜயா ரொம்பவுமே அதிர்ச்சி ஆயிடுறாங்க. இப்போ முத்து வந்து அவங்க குடும்பத்தை பற்றி இனிமேல் திருட்டு குடும்பம்னு சொல்லக்கூடாதுங்கிற மாதிரி சொல்லிட்டாரு. அதனால் விஜயாவுக்கு எல்லாமே அசிங்கமாக போனதுனால இப்போ எல்லா பிரச்சனைக்கும் காரணம் அந்த பணம் தான். நான் வந்து அந்த பூக்காரிக்கிட்ட வந்து கடனாளியாக இருக்க மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி இன்றைக்கான எபிசோட் லாஸ்ட் ப்ரொமோவில் மனோஜ்கிட்டையும் ரோகிணிக்கிட்டையும் சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. ரோகிணி எவ்வளவோ சொல்லி சமாதானப்படுத்தி அதெல்லாம் விட்டுருங்கிற மாதிரி பேசினாலும் அந்த பணம் கண்டிப்பாக அவங்களுக்கு திருப்பி கொடுத்தாகணும். சரி மனோஜ், நீ உடனே மலேசியாவுக்கு டிக்கெட் போடு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. மலேசியாவுக்கு எதுக்கு டிக்கெட் போட சொல்கிறீங்க அப்படின்னு இப்போ ரோகிணி கேட்கும்போது, உங்கள் அப்பாவை நேரில் போய் பார்த்துட்டு வந்துடலாம், அவர் இருக்காரா இல்லையா, என்னதான் பிரச்சனை, பணம் வேணுங்கிற விஷயத்துக்கு என்னதான் செய்யலாங்கிற மாதிரி ஒரு முடிவு பண்ணிடுவோம் அப்படிங்கிற மாதிரி இந்த பிரச்சனைக்கு இன்றைக்கே முடிவு தெரியணும் அப்படிங்கிற மாதிரி விஜயா சொல்லிட்டாங்க. இப்போ எல்லா பிரச்சனையும் வழக்கம் போல் பார்த்தா ரோகிணி தலையில் வந்து இறங்கிருச்சு. ஆனால் நமக்கு இப்படி பரபரப்பாக ப்ரொமோவை காட்டினாலும் விஜய் கண்டிப்பாக ரோகிணி மாட்ட மாட்டாங்க, வேறு ஏதாவது காரணத்தை சொல்லி தப்பிச்சுக்குவாங்க. அப்படி இல்லாட்டி இந்த பணத்தை அரேஞ்ச் பண்ணுறதுக்கு நான் எங்கள் அப்பா கிட்ட பேசுகிறேன், பணத்தை நான் வாங்கி தரேன் அப்படிங்கிற மாதிரி ஏதாவது பொறுப்பு எடுத்துக்குவாங்க. அதுக்கப்புறம் இந்த பணத்தை ரெடி பண்ணுறதுக்காக அடுத்து என்ன திருட்டு வேலை தில்லுமுள்ளு பண்ண போகிறாங்கன்னு தெரியல. அந்த திருட்டு வேலை தில்லுமுள்ளையாவது ரோகிணி மாட்டுவாங்களா, இல்லை இதுக்கிடையில சிட்டி வந்து இன்னொருத்தர பணம் வேணும்னு கேட்க போகிறாங்களா? இப்படி பல பிரச்சனைகள் வந்து தலைக்கு மேலே தொங்கிக்கிட்டு இருக்கிறதுனால அடுத்தடுத்த பிரச்சனைகளை ரோகிணி எப்படி மாட்டுவாங்க அல்லது அதுலேருந்து எப்படி தப்பிப்பாங்க அப்படிங்கிறத அடுத்தடுத்து சுவாரஸ்யமான கதையாக இருக்க போது. இதுக்கிடையில் முத்துவோட ஃபோன் பார்த்தோம் அப்படின்னா ரோகிணியோட ஃப்ரெண்டு இருக்காங்கல்ல, அவங்க வீட்டில் இருக்க வித்யா வீட்டில் இருந்துகிட்டு இருக்கு இல்லையா, அது சம்மந்தமாக எதுவும் மாட்டுவாங்களா அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டே இருக்கலாம். சொன்னால் ரோகிணியை பற்றி நிறைய ஸ்டோரி ஹிண்ட்டு ஹிண்ட்டாக சொல்லிக்கிட்டே போயிட்டு இருக்கலாம். பார்க்கலாம் அடுத்த வாரத்துக்கான எபிசோட் எல்லாம் எப்படி சுவாரஸ்யமாக கொண்டு போகிறாங்க. இப்போ மீனா வேற புதுசாக ஒரு பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க, அதில் எப்படி பயங்கரமாக சைன் பண்ணுறாங்க, அதில் எப்படி பிரபலம் ஆகுறாங்க அப்படிங்கிற மாதிரி நம்ம யோசிக்கணும். ஏன்னா மீனாவை மட்டம் தட்டி பேசுகிறதே விஜயாவோட வேலையாக இருக்குல்ல. இப்போ மீனாவும் நல்லா வந்து வசதியாக ஆயிட்டாங்க அப்படின்னாக்கா விஜயாவால் ஒன்றும் பேச முடியாதுல்ல. அதனால் வந்து அடுத்தடுத்து இந்த மாதிரி நிறையா சுவாரஸ்யங்கள் நமக்கு காத்திருக்கு. எப்படி பார்த்தாலும் siragadikka aasai சீரியலை பொறுத்த வரைக்கும் கதைக்கு பஞ்சமே இல்லை. மற்ற மற்ற சீரியல் மாதிரி இல்லை. நான் மற்ற சீரியலை குறைச்சிலாம் பேசல. siragadikka aasai சீரியல் வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக போகுது அப்படிங்கிறதான் ரொம்ப சுவாரஸ்யமாக சொல்லிட்டு இருக்கேன். இதை பற்றின உங்களோட கருத்து கமெண்ட் பாக்ஸை தெரியப்படுத்துங்க. தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. Thank you friend, thanks for வாட்சிங்.